Hello friends, welcome to so happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? வாழைக்காய் 65. அதுக்கு 2 வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி மேல் பாகத்தையும் அடிப்பாகத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த தோல் சீவுறது இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து இந்த தோலை வந்து சீவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான், சீவி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை கட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் வந்து ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பழமாகவும் இருக்கக்கூடாது, நடுத்தர சைஸில் இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த Chilli பொறுத்த வரைக்கும். பாருங்கள், நான் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பெருசாக வேணால் நீல வாக்கில் வேணால் கூட நீங்கள் நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து பிள்ளைங்களுக்கு சிக்கன் பொரிச்சு கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி இந்த வாழைக்காயும் நம்ம காம்பையும் அந்த கீழ் பக்கத்தையும் நீக்கிட்டு தோல் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இந்த கிண்ணத்தில் நான் தண்ணியில் போட்டு வச்சிருக்கிற வாழைக்காவை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. 2 வாழைக்கான்றதுனால நான் கொஞ்சமாக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், இதுக்கு தேவையான அளவு அரை டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா ஒன்று போல் கலந்து வரணும்னா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சிருந்தால் போதும். ஃபஸ்ட்டு இதை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், உப்பெல்லாம் நல்லா பிசைஞ்சிட்ட பின்னாடி இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன், அதாவது சோள மாவுன்னு சொல்லுவோம், அது 2 டேபிள் ஸ்பூன், மைதா மாவு 2 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன். எல்லாமே ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. ஒரு வாழைக்காய்க்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் 2 வாழைக்காய்க்கு 2 2 ஸ்பூன் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். அதிகமாக சேர்த்த தேவையில்ல. இதை வந்து லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்த வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். இது போதுமான அளவாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுறலாம். அப்போ தான் அந்த மசாலா காரம் உப்பெல்லாம் நல்லா பிடிச்சி இருக்கும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. தட்டு போட்டு மூடி வச்சுருங்க, ஒரு ஓரமாக இருக்கட்டும். வாங்க, இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், திறந்து பார்க்குறோம். நல்லா ஊறி இருக்குது மசாலாலாம். இந்த மாதிரி ஊறி இருக்கும் போது நல்லா ஊறினா தான் உங்களுக்கு வந்து மசாலா வந்து எண்ணெயில் பொரிக்கும் போது இப்போ அப்படியே மசாலா கொட்டாமல் வரும். இல்லைனா உதிர்ந்து ஆரம்பிக்கும். மாவும் அதே மாதிரி நம்ம வந்து மாவு அளவுகளையும் அதிகமாக கூட்டக்கூடாது. கரெக்டான பக்கத்தில் மாவு இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம சேர்த்தும் போது நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது ஒரு மசாலா கூட உதிராமல் நம்மளுக்கு எல்லாமே கிறிஸ்பியாக நல்லா பிடிச்சிருக்கும். பாருங்கள், நான் ஏற்கனவே அடுப்பு பற்ற வச்சு இந்த மாதிரி சின்ன வடை செட்டில் தாங்க நான் கொஞ்சமாக தாங்க எண்ணெய் சேர்த்துருக்கேன். நிறைய எண்ணெய் சேர்த்தல. கலர் ஆப்ஷனல் தான், நீங்கள் கலர் வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் மிளகாத்தூள் இருக்கிற கலரே போதுமான அளவாக இருக்கும். அதனால் நான் அந்த கலர் எதுவுமே நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்த்தலை.
பாருங்கள், உங்களுக்கு எண்ணெய் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அதில் எவ்வளோ கொள்ளுமோ அவ்வளோக்கு மட்டும் நீங்கள் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்திக்கோங்க. பாருங்கள், நான் சேர்த்திட்டேன். இதை நான் ஓரளவுக்கு நல்லா இந்த எண்ணெய் வந்து நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு மெதுவாக அப்படியே லைட்டாக எடுத்து விடுங்க. ஏன்னா நம்ம ஒன்று ஒன்றா போட்டிருக்கோம், இருந்தாலும் அது ஒட்ட ஆரம்பிக்கும். அதனால் லைட்டாக இப்படி எடுத்து விட்டுட்டு நீங்கள் திருப்பி விட்டுருக்கலாம். பாருங்கள், அப்படியே பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துனீங்கன்னா இன்னும் ஒரு மாதிரி டார்க்காக கலர் போகும். இல்லை மிளகாத்தூள் எங்களுக்கு கலர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுட் கலர் கூட சேர்த்து செய்யலாம். இன்னும் அட்ராக்டிவாக வேணும், கலர் வேணும் அப்படின்றவங்க ஃபுட் கலர் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. திருப்பி விட்டுட்டு இது ஒரு 3 நிமிஷம், அதாவது ஃபஸ்ட்டு போட்ட பிறகு ஒரு 3 நிமிஷம், திருப்பி விட்ட பிறகு அதே மாதிரி ஒரு 3 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். நல்லா அதில் மசாலா ஊறி இருக்கிறதுனால நல்லா சீக்கிரம் வெந்துடும். அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், எண்ணெய்லாம் பாருங்கள் பொரிஞ்சிட்டு இருந்த எண்ணெய்லாம் நல்லா அடங்கி வந்துருச்சு. இதுதான் வெந்த பக்குவம். உங்களுக்கு இன்னும் நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுப்பாக வேணும்னா இன்னும் ஒரு நிமிஷம் போல் நல்லா விட்டுட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது எங்களுக்கு கரெக்டான இருக்கும். வயசானவங்க மொதல், பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாரும் இப்படி சாப்பிட்லாம். அதனால தான் நான் இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் எடுக்கிறேன். பாருங்கள், மறுபடியும் எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு, எப்போவுமே எண்ணெய் நல்லா மறுபடியும் சூடு ஏறின பிறகு சேர்த்திக்கோங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு எண்ணெய் எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி மறுபடியும் பொரிச்சிட்டு பார்க்கலாங்க எல்லாத்தையும். அவ்வளோதாங்க, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு எண்ணெயில் பார்த்தாலே தெரியும் நான் ஊற்றின எண்ணெய் எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு. அதிகமாக எண்ணெயும் குடிக்க கிடையாது. அதே போல் உங்களுக்கு வந்து பாருங்கள், எண்ணெயில் ஒரு மசாலா கூட உதிர்ந்து வரல. அந்த அரிக்கரண்டிலையும் உங்களுக்கு ஒரு மசாலா கூட உதிராமல் வந்திருக்குது. அதுக்கு தான் நான் அளவுகள் நான் சொன்னேன். மாவு வந்து கரெக்டான அளவுகள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இது கார்னிஷ்காக மேலே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா எண்ணெயிலே பொரிச்சு எடுத்துகிட்டு சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான நம்ம Vazhakkai 65 ரெடி பண்ணியாச்சு.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.